நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே பொருளாதாரம் நிறைந்திருக்க வேண்டும். பணம் இல்லைங்க, பொருளாதாரம் நிறைந்திருக்க வேண்டும். பணமும் தேவைதான். அந்த பொருளாதாரம் நிறைந்திருப்பதற்கு நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் எப்பயுமே இப்போ ஒரு ஒரு வாசனைக்குமே ஒரு ஒரு சக்தி நிலை இருக்குது. இப்போ மகாலட்சுமி நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கணும் அப்படின்னா இந்த 5 வாசனைகள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்களோட வாசம் எப்பயுமே நம்ம வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஹயர்கிரேவர் கோயில் போகிறோம். இந்த மாதிரி கோயில் போகும்போது அங்கே தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தம் வாங்கி நம்ம கடற்கன்னு என்ன பண்ணுவோம், நரசிம்மர் கோயில் போனால் கூட தீர்த்தம் கொடுப்பாங்க. வாங்கி என்ன பண்ணுவோம், டக்குன்னு குடிச்சிட்டா நல்ல அருமையான ஊதுபத்தி வாசனை, பா ப்ளசண்ட்டாக இருக்குது, கோயில் மாதிரி இருக்குப்பா வீடு. இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் என்னப்பா இவ்வளோ சூப்பராக இருக்குது வாசனை. அதுவும் இந்த தசாங்க ஊதுபத்தி இருக்கு பாருங்க, தசாங்க ஊதுபத்தி, குங்குளி ஊதுபத்தி எல்லாமே அந்த ஒரு ப்ளசண்ட்டான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing சென்டருக்கு டெலிகாலிங் ஆள் தேவைப்படுறாங்க. நம்ம சென்டர் இருக்கக்கூடிய இடம் ஊரப்பாக்கம், சென்னையில் இருக்குது. வண்டலூர் பக்கம் ஊரப்பாக்கத்தில் நீங்கள் வசிக்கிறீங்க, யார் கூடுவாஞ்சேரி பக்கம் வசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டெலிகாலிங் ஜாபுக்கு இந்த நம்பருக்கு வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கீங்களோ, நீங்கள் எந்த குவாலிஃபிகேஷனில் இருக்கீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி சம்பளம் அதுக்கான நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டைரெக்டாக நீங்கள் வந்து மீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே பொருளாதாரம் நிறைந்திருக்க வேண்டும். பணம் இல்லைங்க, பொருளாதாரம் நிறைந்திருக்க வேண்டும். பணமும் தேவைதான். அந்த பொருளாதாரம் நிறைந்திருப்பதற்கு நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் எப்பயுமே இருக்கணும். சரி, இப்போ அந்த மகாலட்சுமியோட வாசம் எப்பயுமே இருக்கிறதுக்கு நம்ம என்ன பயன்படுத்த போகிறோம், அது ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு ஒரு பொருளுக்குமே ஒரு ஒரு சக்தி நிலை, எனர்ஜி லெவல் இருக்குதுங்க. இப்போ ஒரு ப்ளூ கலர் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மனநிலை ஒரு மாதிரி மாறும். ஒரு பிளாக் கலர் பார்த்தா மனநிலை மாறும். இதே ஒரு பிங்க் கலர் பார்க்குறீங்க மனநிலை மாறும். ஒரு ஒயிட் கலர் பார்த்தா ஒரு ஒரு கலருக்கும் அந்த டிஃப்ரென்ஷியல் அந்த இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வாசனைக்கும் ஒரு இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வீட்டுக்குள்ளே வரீங்க, அப்பா நல்ல ப்ளசண்ட்டாக இருக்குப்பா, ஒரு ஸ்மெல் சூப்பராக இருக்குப்பா, அது உங்களுக்கு எப்படி மனசு திருப்தியாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வரீங்க, என்ன ஒரே நாற்றம் அடிக்குது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, அப்போ உங்கள் மனநிலை மாறுது பாருங்க. அப்போ ஒரு ஒரு வாசனைக்குமே ஒரு ஒரு சக்தி நிலை இருக்குது. இப்போ மகாலட்சுமி நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கணும் அப்படின்னா இந்த 5 வாசனைகள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்களோட வாசம் எப்பயுமே நம்ம வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. மகாலட்சுமி வாசம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு பொருளாதாரம் எப்பயுமே நிறைவாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ எந்தெந்த வாசனைன்னு கேட்குறீங்களா? ஃபஸ்ட்டு பிளேஸ் எது தெரியுமாங்க? பச்சை கற்பூரம். இப்போ நம்ம வெங்கடாஜலபதி கோயில் போகிறோம், ஹயர்கிரேவர் கோயில் போகிறோம். இந்த மாதிரி கோயில் போகும்போது அங்கே தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தம் வாங்கி நம்ம கடற்கன்னு என்ன பண்ணுவோம், நரசிம்மர் கோயில் போனால் கூட தீர்த்தம் கொடுப்பாங்க. வாங்கி என்ன பண்ணுவோம், டக்குன்னு குடிச்சிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவோம். அதில் வாசனையை கவனிச்சிருக்கீங்களா? அந்த டேஸ்ட்டை கவனிச்சிருக்கீங்களா? அதில் வந்து பச்சை கற்பூரத்தோட வாசனை நிச்சயமாக இருக்கும். பச்சை கற்பூரத்தோட டேஸ்ட்டும் அதில் இருக்கும்.
மகாலட்சுமியை ஆக்கர்ஷணம் பண்ணணும், நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கணும் அப்படின்னா வீட்டில் எப்பயுமே பச்சை கற்பூரத்தோட வாசனை இருக்கணும். நிறைய பேர் வீட்டில் ஒரு சொம்பில் தண்ணி வச்சுருப்பாங்க, செம்பு இருக்கு பாருங்க, அதில் தண்ணி வச்சுருப்பாங்க. ஆர் பஞ்ச பாத்திரம்னு சொல்லக்கூடிய தண்ணி வச்சுருப்பாங்க, அதில் ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருப்பாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, டிஃப்யூசர் இருக்குது பார்த்தீங்களா, டிஃப்யூசர் யூஸ் பண்ணி அதில் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருப்பாங்க. சிலர் விளக்கு வச்சுருக்காங்க பாருங்கள், எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுறாங்க பாருங்கள், அந்த எண்ணெய்க்கு மேலே அந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு சின்ன பச்சை கற்பூரம் பீஸ் அந்த தூள் கூட தூவி விடுவாங்க. இதெல்லாமே டெக்னிக் தாங்க, இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை நம்ம வீட்டில் இருக்கும்போது மகாலட்சுமியோடைய தன்மை அங்கே இருக்காங்க, இருப்பாங்க. சரிங்களா? சரி, பச்சை கற்பூரம் இப்படிலாம் பயன்படுத்தலாம். அடுத்தது துளசியோட வாசனை. அது ஏற்கனவே சொன்ன பாருங்க, தீர்த்தத்தில் துளசி நிச்சயமாக போட்டிருப்பாங்க. அந்த துளசி அப்படிங்கிறது வந்து ஒரு தெய்வீக ஆக்கர்ஷணம் கொண்டது, தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜிஸை வெளியில் அனுப்பக்கூடியது, நமக்கு தேவையான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த துளசியோட வாசனை வீட்டில் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்க, வீட்டில் துளசி மாடம் வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் துளசி மாடம் வைக்கிற அளவுக்குலாம் நான் வந்து இல்லைங்க, இது இண்டிவிஜுவல் ஹவுஸ் கிடையாது, ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கேன். நீங்கள் பால்கனியில் துளசி செடி வளங்க. அப்போ துளசி செடி இருக்கும்போது அந்த துளசியோட வாசனை வீட்டுக்குள்ளே வர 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 நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் விளங்கி நம்ம வீட்டுக்கு தேவையான மகாலட்சுமியோட வாசம் அங்கே இருப்பாங்க. சரி, துளசி ஓகே, துளசி மாடம் வச்சாச்சு, இல்லை துளசி நான் செடி வளர்க்குறேன். அடுத்தது வேற என்னன்னு கேட்குறீங்களா? ஊதுபத்தி வாசனை. ஒரு நல்ல அருமையான ஊதுபத்தி வாசனை, பா ப்ளசண்ட்டாக இருக்குது, கோயில் மாதிரி இருக்குப்பா வீடு. இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் என்னப்பா இவ்வளோ சூப்பராக இருக்குது வாசனை. அதுவும் இந்த தசாங்க ஊதுபத்தி இருக்குது பாருங்க, தசாங்க ஊதுபத்தி, குங்குளி ஊதுபத்தி எல்லாமே அந்த ஒரு ப்ளசண்ட்டான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவங்க. அப்போ இந்த ஊதுபத்தி வாசனை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நம்ம ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறோம், 2 மணி நேரம் இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்குமான்னு கேட்டால் காலையில் ஒன்று ஏற்றி வைங்க, மத்தியானம் ஏற்றி வைங்க, நைட் ஒன்று ஏற்றி வைங்க. அதாவது நைட்னா ஈவினிங் 6 மணிக்கு விளக்கு ஏற்றும் போது ஒன்று ஏற்றி வைங்க. அந்த வாசனை எப்பயுமே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த வாசனை இருக்க இருக்க மகாலட்சுமி வாசனை இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கே ஒரு மனநிலை மாற்றம் ஏற்படும். பா மைண்டு ப்ளசண்ட்டாக இருக்குப்பா. எப்போ பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனையாக இருக்குங்க, பண பிரச்சனையாக இருக்குது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் மைண்டு ப்ளசண்ட்டாக இருக்குப்பா, அப்பா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மனநிலை மாற்றம், நமக்குள்ள ஒரு மனநிலை மாற்றம் இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிலை தான் பணத்தை வர வைக்கக்கூடிய மனநிலை. சரிங்களா? அது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அடுத்தது வேற என்னன்னு கேட்குறீங்களா? மல்லிகைப்பூ வாசனை. அந்த மல்லிகைப்பூ வாசனை இருக்குது பாருங்க, அது எல்லாருக்குமே மல்லிகைப்பூ வாசனை ரொம்ப பிடிச்ச வாசனையாக தான் இருக்கும், நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். நம்ம மல்லிகைப்பூவை பூஜை ரூமில் வச்சுருக்கும் போது அதில் ஒரு வாசனை எப்பயுமே இருக்கும் பாருங்கள், வீடு ஃபுல்லாகவே அந்த வாசனை இருக்கும். சில சமயங்களில், சில சமயம் பூஜை ரூம் போனால் மட்டும் அந்த வாசனை இருக்கும். அந்த பூஜை ரூமில் இருக்கக்கூடிய வாசனை, அதுவும் பெண்கள் நிறைய பேர் மல்லிகைப்பூ தலையில் வச்சுக்கிறாங்க. ஏன் தெரியுங்களா? மகாலட்சுமி. பெண்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா அப்படின்றாங்க பார்த்தீங்களா? மகாலட்சுமி யாருங்க? பொருளாதாரம், செல்வத்தை சேர்க்கக்கூடியவங்க.
அந்த பெண்கள் மல்லிகைப்பூ வாசம் வச்சுருக்கும் போதும் சரி, அவர் பூஜை ரூமில் இருக்கும் போதும் நமக்கு அந்த மகாலட்சுமியோட தன்மை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும், இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதை பற்றி கேட்கும்போது நமக்கு இன்னொரு ஒரு யோசனை வரும். அந்த ஜாஸ்மின் ஸ்மெல்ல பர்ஃப்யூம் இருக்கே, அது கூட வாங்கி அடிச்சுக்கலாமா? ரூம் ஸ்ப்ரேலாம் இருக்கே, அதெல்லாம் வாங்கி அடிச்சுக்கலாமா? அதெல்லாம் கெமிக்கல் வாசனைகள். மகாலட்சுமி என்ன கெமிக்கல்லே இருக்காங்க? இயற்கையானவங்க. அந்த இயற்கையான வாசனை வரும்போது இயற்கையான மகாலட்சுமி நம்ம கிட்ட வந்து சேருவாங்க. அப்போ செயற்கையில் மகாலட்சுமி இருக்குங்களான்னு கேட்குறீங்களா? அப்படி வரலங்க. அந்த இயற்கையான வாசத்துக்கு தனித்தன்மை இருக்குது. அதோட வைப்ரேஷன், அதோட எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி எல்லாமே வேறு. வாசனை மேபி சேமாக கூட இருக்கலாம், ஆனால் அதோட ஃப்ரீக்குவன்சி வேறு மாறும். சரிங்களா? அப்போ மல்லிகைப்பூ வாங்கி வைங்க வீட்டில் எப்பயுமே. ரொம்ப முக்கியமாக மகாலட்சுமி இருக்கிற இடமே தாமரைப்பூ. அந்த தாமரைப்பூ வச்சு நீங்கள் வீட்டுக்குள்ளேயே பூஜை பண்ணலாம். மகாலட்சுமி இருக்காங்க அப்படின்னா வீட்டில் அந்த தாமரைப்பூ வச்சு நீங்கள் பூஜை பண்ண பூஜை பண்ண வீட்டுக்கே மகாலட்சுமி வந்து இருப்பாங்க. எப்பயுமே நமக்கு தேவையான செல்வ செழிப்பு, செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இருக்கு. நமக்கு தேவையான அளவு செல்வம் எப்பயுமே நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாசனைகள் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்பயுமே ஏதாவது ஒரு வாசனையோ இல்லை எல்லா வாசனையும் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த வாசனை நமக்கு வீட்டில் இருக்கும்போது மகாலட்சுமி வாசம் எப்பயுமே இருப்பாங்க. மகாலட்சுமி வாசம் இருக்கும்போது நம்ம வாழ்க்கை சூப்பராக முன்னேறிக்கிட்டே இருக்கும். நமது வாழ்க்கை சிறப்பாக செழிப்பாக சூப்பராக மலர்வதற்கு இந்த வாசனை நிச்சயமாக தேவைப்படுதுங்க. பயன்படுத்துவோம், நம்ம பயனடைவோம். வாழ்க வளமுடன்.